ஓரத்துல ஏதாவது புடலங்காய் ஊன்னா கூட அந்த ஓரத்துல வேலியில போய்
ஏதாவது போட்டு விடும்.
என்னது?
புடலம் பாவை இது வரல ஊனி வச்சோம்னா வேலியில படர்ந்துட்டு
ஆ, வேலி அசிங்கமாக போயிடும்.
ஏய் அப்பாவே வேலை அதிகம். பாருங்க, நம்ம வாய்க்கால தண்ணி வந்துருச்சு.
புது தண்ணி இந்த வருட புது தண்ணி வந்திருக்கு.
ஆமா,
இதெல்லாம் சுத்தம் பண்ணி விடணும் ஒரு நாளைக்கு.
காக்கா மீன் மாதிரி
அசிங்கம் இதாக இருக்குது, கச கசன்னு இருக்குது.
சுத்தம் பண்ணி தான் இருந்தோம். அதுக்கான தண்ணி வந்துட்டு
தண்ணி வந்து
ஆ,
சும்மா வேட்டைக்கு
என்ன வேட்டை? நண்டு வேட்டையா?
தண்ணி வந்த உடனே நண்டு பிடிக்க போறோம். இப்போ புதுசாக தண்ணி வர்றப்ப நிறைய நண்டு வரும். அதுக்காக தான் நானும் அக்காவும் பிடிக்க போறோம்.
அந்த பிடிக்கிறது
அந்த யார் பிடிக்கிறது?
சும்மா நடந்து போறாங்களா?
நடந்து வராங்களா? அங்க எல்லாம் சின்ன சின்ன வாய்க்காலெல்லாம் தண்ணி புதுசாக வர்றப்ப இது வந்து வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. எங்க வீட்டுக்கு பின்னாடி உள்ள வாய்க்கால், அங்க சின்ன வாய்க்காலெல்லாம் வரும். அதுல எல்லாம் போய் நண்டு இருந்தா பிடிக்கும்.
பகல்ல கிடைச்சாதான்.
போய் ஒரு தேடல் தான்.
ஆமா, ஆறாம தான் முடியாந்துட போறான்.
இங்கெல்லாம் அம்மா நைட்ல அழைச்சிட்டு போய் வெறுங்கையா வந்த மாதிரி இல்லாம நண்டோட திரும்பி வரணும்.
அதுக்கு என்ன பண்றது? நாட்டு வேட்டையெல்லாம் அது அமைஞ்சா கிடைச்சாதான்.
பிடிக்க போறோம், கிடைச்சா லக்கு, இல்லைன்னா
ஆமா, இல்லைன்னா வந்து வேற பார்ப்போம்.
எங்க ஊர்ல வந்துட்டு எல்லாம் இப்போ வயல்லாம் உழுது போட்டாச்சு. இப்ப தண்ணி வருதா சாகுபடிக்கு எல்லாரும் உழுது போட்டு இந்த பாருங்க இந்த எல்லாம் அங்க அதுக்கான வேலையை எல்லாரும் பார்க்க
சம்பா இது வந்து குருவை கிடையாது இந்த வருஷம். எங்கள் ஊரில் வருஷம் எங்கள் ஊரில் மட்டும் வருஷம் வருஷம் குருவை கிடையாது, சம்பா மட்டும்தான்.
பண்ண முடியாதா?
வராங்க.
ஏங்க சாயந்தரம் நேரத்துல அல்ல அல்ல அல்லலாம் போய் பண்ண
ஆமா,
ஒரு 4 மண்டு பிடிங்க மதியானம் லஞ்சுக்கு.
ஒண்ணும் இல்லையா? உள்ள போயிருமா ஏதாவது?
சும்மா போங்க, ரெண்டு போங்க போங்க, அந்த கடைசி வரைக்கும் போங்க, இருக்கும்.
நீங்க இந்த பக்கம் போங்க, இதுல பின் பூசணும்.
ம்,
ஆனா தண்ணி முக்கியம் பாரு, தண்ணி ஒடியாடுறப்ப அவ்வளவு வரும்.
அந்த தண்ணி எண்டுக்கு வரும் லைட்டாக.
நானும் செல்வி அக்காவும் நண்டு பிடிக்கலான்ட்டு இப்போ காலையிலேயே காலை சாப்பாடுலாம் முடிச்சுட்டு வந்தோம். இன்னைக்கு வெயில் கம்மியா இருந்தது, அதனால தான் சரி வந்தோம். ஆனால் நண்டு கிடைக்கல. இப்போ வீட்டுக்கு போகிறோம். சாயந்தரம் ஈவினிங் வந்துட்டு திரும்பவும் வருவோம். வந்து எப்படி நண்டு கிடைக்குதா என்னங்கிறத ஈவினிங் பார்க்கலாம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு நம்ம வேற ஏதாவது வீடியோ எதுவும் எடுக்கலாம், போகலாம்.
சரி, அந்த கடத்து வரைக்கும் போயிட்டு வருவோன்னு வாங்கலாம். ம்.
வேண்டாம் வா. ஒண்ணுமே தெரியல, யாம்பர வேஸ்டா நடந்துக்கிட்டு கால் வலிதான். பாருங்க, நாங்க நண்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம். சரியான நண்டு. நாங்க வந்து வீடியோ எடுக்க போறப்ப வந்துட்டு நண்டே கிடைக்காது. காலையில கூட போனோம், ஒரு நண்டு கூட கிடைக்கல. இப்போ ஈவினிங் போனோம், இவ்வளோ நண்டு பிடிச்சிட்டு வந்திருக்கோம் பாருங்க. இதை இன்னைக்கு என்ன செய்ய போறோம்?
வில்லு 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 வில்லுன்னு இளையுது.
ஜிலு ஜிலுன்னு இலையுது. இது என்ன பண்ணுவோம் இன்னைக்கு? கிரேவியா குழம்பா வறுவலா
என்னனாலும் செய்யலாம்.
என்ன வேணாலும் செய்யலாம்.
ம்.
வறுவல் தான் இருக்கு. நண்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சூப்பராக இன்னைக்கு குழம்பு வைக்கிறோம் நைட்டுக்கு.
இது யார் ஃபோனுமா? ஓ, உன் ஃபோனு தானா?
இன்னைக்கு வந்து இரவு சமையல் வந்து நம்ம வீட்டில் நண்டு குழம்பு தான்.
ஆமாம்.
கொஞ்சம் வெளியில் போனால் லேட் ஆகிட்டு அதுக்குள்ளே அடுப்பெல்லாம் பற்ற வச்சிட்டிங்க. அதுக்குள்ளே அடுப்பெல்லாம் பற்ற வச்சாச்சு.
இல்லை இல்லை, இப்போதான் பற்ற வச்சோம். சரி, புள்ள வரட்டுமே, கொஞ்சம் மெதுவாக வரட்டுமே. வண்டியில் ஃபோன் பண்ணக்கூடாது, வண்டியில் போக போகிறோம்.
யாரு ஆனால் அக்கா மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன தப்புனாலும் பண்ணி தரலாம். நம்ம கேட்கவே தேவையில்லை.
அனுசரித்து தான் போகணும்.
வீடு எடுக்க கிளம்பி உட்காந்துருக்கோம், இன்னும் காணுமேங்க.
ம்.
எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிறது?
பாருங்க, போதும்.
நம்ம தான் 12 மணிக்கு தூங்குவோம், இவங்கெல்லாம் 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு தூங்குறவங்கள.
நான் 1 மணிக்கு தூங்குறானா.
நீ தூங்கும் அமுதம்மா சீக்கிரம். நண்டு குழம்புக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது வந்து புளி தண்ணியில் வந்து நம்ம குழம்பு தூள் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம், அப்படியே சேர்த்துக்கலாம்.
ம்.
சரி, இந்த இதை இடிச்சிங்களா என்னது?
பூண்டு மிளகு
அது பூண்டு மிளகு தான் கொதிச்சோன்னு
அதை கடைசியாக போடுறது. அது
தண்ணி.
தண்ணி ஊற்றுங்க.
எவ்வளோ நாளி ஆகும்? அடுப்பை பற்ற வச்சுட்டா ரெடி.
இது குழம்பு நண்டு குழம்பு ரொம்ப எல்லாம் கொதிக்க வேண்டியதில்லை, லேசாக ஒரு கொதி வந்தாலே போதும்.
கொதிக்க தேவையில்ல, அப்படியே சாப்பிட்ருவோமே.
ஆமாம்,
ஏன் கொதிக்க வச்சுக்கிட்டு? கொதிக்க தேவையில்ல விடுங்க.
இங்கே படுத்துக்கோமா இன்னைக்கு. நண்டை போட்டு இறக்கி சாப்பிடுவோம்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
பாருங்க தண்ணி பாரு,
கொண்டா.
போதும் போதும், நண்டை போட்டால் மேலே வந்துடும்.
ம்.
உப்பு புளிப்பு காரம். ம் ஓகேவா? மூடி விட்டு உப்பு போடவா?
ம், கொஞ்சம் உப்பு போடு.
நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துருந்தோம் இவ்வளோ நேரம். வந்தோன்னு அவங்க வல்லங்கையும் தாளிக்கையும் நான் ரெடி பண்ணிட்டேன். எவ்வளோ போடுறேன் பாருக்கா.
ஆ, போடு.
ம் அவ்வளோ. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் நண்டு சேர்க்க வேண்டியதான்.
சத்த மூடி வச்சிரு.
பூண்டு மிளகு
கொதிக்க வேண்டியதான். அடுப்பு நல்லா இருக்கும்.
ஏ கெஸ்ட்டு வந்தாச்சு, கெஸ்ட்டு வந்தாச்சு. அக்காவுடைய கெஸ்ட்டு வராங்க. கம்பு பை பெருசாக இருக்குது, ஜாலி எங்களுக்கு. என்னக்கா ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க?
வாடா, ரொம்ப ஏ கீதா மேடம் வர்றாங்க, பாருங்க பாருங்க, கல்லுக்குடி கீதா மேடம் வர்றாங்க.
எங்க எம்மா வாங்க.
வீடியோ போட்டுட்டு சொல்லிட்டே வரேன். ஐயோ, வீடியோ போடுறவனு இந்தாம வர்றான்.
பாப்பா நல்லா இருக்கா? சரி சரி சரி, ஜாலிதான்.
சாப்பிட்றோம்.
சாப்பிடுறது கிடைக்கிறா. சரி சரி, அவங்க என்ன என்ன ஒரு ஒரு இதையும் காணுமே, விசாரிப்பே காணுமே.
உனக்கு தான் ரெண்டு கட்ட பையன்.
ஓ, கட்ட பையன் கட்ட பையன் ஆட்டை ஓட்டுறவங்க எங்க? ஏன் அமுதம்மா
கொதிக்கிறப்பயே போட்டுக்கோ.
நல்லா கொதிக்குது. இந்த நண்டு வந்து வறுவலுக்கு போகுது.
வறுவல்.
ம்
இது கொஞ்சம் ரொம்ப கல்லாக களியாக இருக்குது, கரையாது.
ம்
அதனால் இப்போயே போட்டுக்கோ.
கல்லாக இருக்குது இந்த மாங்காய்.
அதான் மாங்காய் போட்ட கையோட கரைஞ்சி போயிடும்.
இப்படியே சொல்லிக்கிட்டே நிக்கணுமா?
வா வா.
ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்க்கா. நம்ம இப்படியே சொல்லுவோம்க்கா.
ம்,
நம்ம வெயிட் பண்ணோம்ல இவ்வளோ நேரம்.
வா வா, பாரு கூட பாரு, கூடு கூடு.
எதுவும் சொல்லாதாக்கா. நீ பாட்டில் கிண்டு, எதுவும் சொல்லாத. கூட வேறு பூண்டு மிளகு எல்லாம் தட்டி போட்டாச்சு. தட்டி போட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
காலி இந்த காலி யாருக்கு வேணுமா?
அமுதம் கை அந்த காலு
மிளகு போட்டது, பூண்டு மிளகு அதுக்கு தட்டின இதெல்லாங்க.
எல்லாம் தட்டி போட்டாச்சு.
அதெல்லாம் தட்டி போட்டாச்சு, எல்லாம் ரெடி.
சரி சரி.
ரெடி, சாப்பிட வேண்டியதான்.
சாப்பிட்றதோட இருக்கு. குழம்பும் கொதிச்சுட்டு.
சளிக்கு ரொம்ப இதமாக இன்னைக்கு வந்து நாட்டு நண்டை வச்சு சூப்பராக குழம்பு வச்சுட்டோம்.
ஆமாம், நிறைய மிளகு பூண்டு சேர்த்தாச்சு. சளி நல்லா வாசம்
இப்போதான் வருது.
வாசம் வந்துட்டு எனக்கு முன்னாடியே வாசம் வந்துட்டு, முன்னாடியே
இல்லைன்னா
பூண்டு மிளகு வாசம் வருதா இல்லையா?
வாசம் வந்துட்டு.
வருது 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 வருது.
பூண்டு மிளகு ரசம் மாதிரி தெரியுது இந்த வாடை.
ஏ அப்பா, அதுக்கு இது பொய், இது பொய், இது நம்பாதீங்க. பூண்டு மிளகு வாசம்லாம் இல்லை.
ஆனால் இந்த எது இப்போ கருவாட்டு குழம்புக்கு பூண்டு போட்டால் தான் அந்த கருவாட்டு வாசம் வரும்.
அந்த
நண்டு குழம்புக்கு அந்த பூண்டு நச்சு போட்டால் தான் அந்த நண்டு குழம்பு வாசம் வரும்.
அது
வந்துருச்சு.
அந்த வாசம் வந்துட்டு.
உண்மையே தான்.
அவ்வளோதான். நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு உறங்க செல்கிறோம்.
ம்.
நாளைக்கு வந்துட்டு முடிஞ்சால் நாங்கள் நண்டு பிடிச்சி, அமுதம்மா சொல்லியிருக்காங்க தக்காளி ரசம் நண்டு வறுவல் பண்ணுவோம்க்கான்னு.
கேட்க வேண்டியதான்.
நாளைக்கு பிடிக்க போவோம். ஏன்னா கிடைக்கிறப்ப பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டாதான். நாளைக்கு போய் பிடிச்சி கிடைச்சிச்சின்னா நாளைக்கு.
ஏன் நாளையிலேருந்து தண்ணி வராது ஆற்றுல. இன்னுமா சீசன் தானே, நண்டு சீசன் தான்.
அப்படி இல்லை, அக்காவுக்கு டைம் அதுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிச்சுன்னா, பிடிக்கிறதுக்கான ஒரு டைம் வந்துச்சுன்னா போய் பிடிப்போம். பிடிச்சி நாளைக்கு தக்காளி ரசம் நண்டு வறுவல் செம்மையாக செஞ்சு சாப்பிடுவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்கு?
அக்கா கும்பகோணத்தில் வேலை பார்க்குறாங்க. போனாங்கன்னா 2 மாதம் கழிச்சு தான் வருவாங்க.
ஆமாம், இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
ம்.
பாய்.
பாய். நல்லா.